செய்திச் சுருக்கம் நிறைவடைந்தது. அடுத்த செய்திச் சுருக்கம் 8 மணிக்கு.
திருச்சி வானொலி பண்பலை 102.1 உற்சாகம் உச்சம். இன்றைய நிகழ்ச்சி மேடை. இந்த கிராமப்புறங்கள்ல நடக்கிற நாடகம்னாலே ஒரே கூத்தா இருக்கும் பாத்துக்கோங்க. எல்லாரும் அவங்க வீட்டுல இருக்கிற பாய் தலவாணி எல்லாத்தையும் எடுத்துட்டு 10 மணிக்கு நடக்கிற நாடகத்துக்கு 7 மணிக்கெல்லாம் வீதியில பாய் விரிச்சு இடம் போட்டு வச்சிருவாங்க. இந்த குட்டீசுங்க இருக்குங்களே, இத சாக்கா வச்சுக்கிட்டு பொறி உருண்டை, சோள பொறி, விளையாட்டு பொம்மைன்னு வாங்கி அப்படியே குமிச்சிடுவாங்க. இப்படி 10 மணிக்கு ஆரம்பிக்கிற நாடகம் விடிய விடிய 6 மணி வரைக்கும் நடக்கும் பாத்துக்கோங்களேன். இந்த மாதிரி நாடகத்தை விடிய விடிய பாக்குறவங்களும் இருக்காங்க. கிளைமேக்ஸ் அப்ப மட்டும் வந்து அட்டண்டன்ஸ் போட்டு போறவங்களும் இருக்காங்க. அதுலயும் குறிப்பா சீஃப் கெஸ்ட் மாதிரி முதல் சீனை பாத்துட்டு போறவங்களும் இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே இந்த நாடகத்துல நடிக்கிற எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும்ல. அப்படி நாடகத்துல நடிக்கிற ஒரு நாடக கலைஞர் பாண்டிதுரை அவர்கள்ட்ட இன்னைக்கு நம்ம பேச போறோம். வாங்க மக்களே பேசலாம்.
வணக்கம். நான் நம்ம திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை தாலுகா பண்ணப்பட்டி கிராமம் பின்னத்தூர் அப்படிங்கிற ஒரு சிறிய கிராமத்துலேருந்து வர்றேன். இன்று வரையுமே எங்கள் ரோட்டுக்கு எங்கள் ஊருக்கான சாலை வசதி கூட கிடையாது மிகுதியா. இருந்தாலும் அந்த பகுதியில் இருந்துகிட்டு இப்போ தமிழகம் முழுக்க பயணிச்சு எல்லா ஊர்கள் மக்களையும் சந்திச்சு அந்த ஊரில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல எனக்கு அடையாளமா இருந்தது, கற்றுக்க வாய்ப்பளிச்சது எல்லாமே நாடகத்துறை தான். இதில் எப்படி ஆர்வம் வந்துச்சு அப்படின்னா 2017 காலகட்டம். இப்போ நான் கலைத்துறைக்கு வந்து இதோட ஒரு 8 ஆண்டுகளுக்கு மேலாகுது. இப்போ 2017 காலகட்டம் சரியா எடுத்துக்கிட்டோம்னா அந்த காலகட்டத்தில் எங்கள் பகுதியில் கடுமையான வறட்சி, அதான் மணப்பாறை மருங்காபுரி அந்த பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா புல்லாமே காஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ கூட கொஞ்சம் மழை பொழிவு பொழிஞ்சு கொஞ்சம் நல்லா இருக்கு. இப்போ அந்த காலகட்டத்தில் எங்கள் மக்கள் வந்து மிகுதியாக அதுக்கு முன்னாடி பண்ண விவசாயம் எல்லாமே மறந்துட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு முன்னாடி சிறுதானியங்கள் எல்லாமே உற்பத்தி அதிகமாக இருந்துச்சு. அந்த 2017க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறும் சோளம் மட்டும் போட ஆரம்பிச்சாங்க. எதுக்காகனா மாட்டுக்கு தட்டைக்கு மட்டும் போட ஆரம்பிச்சாங்க. அது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. சரி, இதை வந்து நம்ம அடுத்த கட்டமாக ஏன் பழைய மாதிரி நம்ம மீளுருவாக்கம் பண்ண முடியாது அப்படிங்கிறப்ப எங்களுக்கு ஒரு சில தொண்டு நிறுவனங்கள் உதவி செஞ்சு விதைகள் கொடுத்தாங்க. ஆனால் அந்த விதைகளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மக்கள் வந்து எங்கேயுமே கூட்டமாக கூட்ட முடியல. அந்த காலகட்டத்தில் தான் நாங்கள் வந்து ஒரு கலைக்குழு, ஒரு தன்னார்வமாக பயில எல்லாமே ஒன்றா சேர்ந்து கிராமப்புற இருக்கிற பசங்க எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நாங்கள் ஒரு கலைக்குழு மாதிரி உருவாக்கி அந்த கலைக்குழு மூலமா பாரம்பரிய கலைகள் கொஞ்சம் ஆர்வத்தில் கற்றுக்கிட்டு அவங்க முன்னாடி ஆடி காமிச்சு அதன் மூலமா கொஞ்சம் கொஞ்சம் விழிப்புணர்வு கொண்டு வந்தோம். அந்த விழிப்புணர்வு மூலமா எங்க பகுதிகளில் வந்து நம்மள்ட்ட இருந்து மருவி போன கேழ்வரகா இருக்கட்டும், குதிரைவாளியா இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம பகுதியில் கொண்டு வந்து அதை விளைச்சல் பண்ணி அதை அறுவடை பண்ணி மறுபடியும் விற்பனை கொண்டு போனோம். இப்போ 2017 அப்படி இயற்கை சார்ந்து மக்கள்கிட்ட ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு உருவாக்கப்பட்ட அமைப்புல இருந்து தான் எனக்கு அந்த கலை ஆர்வம் அப்படிங்கிறது வந்துச்சு. இப்போ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா 2020 காலகட்டங்கள்ல தான் நம்மளுடைய நாடக பணி. நாடக பணினா முழு நேரமா அந்த மேடை நாடகங்கள் அந்த மாதிரி பயணிக்க ஆரம்பிச்சது வருமான ரீதியா. அதற்கு முன்பாடியே நம்ம 2017-18லயே வந்து ஓரங்க நாடகங்கள் எல்லாமே நடிக்க ஆரம்பிச்சிட்டோம். என்னுடைய முதல் மேடையே ஓரங்க நாடகம் தான். ஒரு தமிழ் புலவராக நடித்தேன் நான். அது நாங்களா இயற்றுனது. அதுல வந்து குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தலை பத்தி கொஞ்சம் பேசுனது இன்னும் நினைவுகளே இருக்கு. அது ஒரு பூவனம் நிகழ்வுக்காக பேசணும். அப்படி ஆரம்பிச்சதான் நம்மளுடைய நிகழ்வு இன்று வரையும் எப்படி சிறப்பாக போயிட்டு இருக்கு, பயணிச்சிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே விழிப்புணர்வுக்காக தான் நீங்க வந்து அதுல பங்கேற்றீங்கன்னு சொன்னீங்க. அது விழிப்புணர்வுக்காக மட்டும் இல்லாம மத்தபடி உங்களுக்கு அது நாடகத்தை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி வந்துச்சு?
எனக்கு தமிழ் பிடிக்கும்.
அது என்ன காரணம்லாம் தெரியல, தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழ்ல இயல் இசை இரண்டும் கலந்து வரக்கூடியது ஒரே ஒன்று நாடகம் மட்டும்தான். அப்படிங்கும்போது எனக்கு அது மேலேயும் ஒரு நாட்டம். இன்னொன்று, மேடையை பார்த்தா என்ன தோணும் அப்படின்னா, கீழே பல்லாயிரம் பேர் உட்காந்துருந்தாலும் மேடையில் இருக்க ஒருத்தர் தனியாக தெரிவார், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே காதுல விழுவும். அப்போ நம்ம வந்து இப்போ சாதாரணமாக கூப்பாடு போட்டு கத்துறதுக்கு மக்கள் வர மாட்டாங்க. இப்போ அவங்களே காசு கொடுத்து அவங்களே நம்மளை கூப்பிடும் போது நம்மள்ட்ட இருக்க தகவலையும் வெளில சொன்ன மாதிரி இருக்கும், அதே நேரத்தில் நமக்கும் ஒரு வருமானம் இருக்க மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுக்காக தான் நாடகத்துறை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, உள்ள வந்துட்டேன், பயணிச்சிட்டு இருக்கேன்.
அருமை சார், அருமை சார். ஒரு காலத்துல மக்கள் விடிய விடிய நாடகம் பார்ப்பாங்கல்ல, இப்பவும் அதே மாதிரி நாடகம் பாக்குறாங்களா?
ஆமா, இன்றளவும் இருக்கு. இன்னும் தென்பகுதிகள் எல்லாமே இன்னும் மிகுதியா இருக்கு. இப்போ நெடுமதுரை அப்படிங்கிற ஒரு கிராமம் பக்கத்துலாம் போயிட்டு அப்படிங்கன்னா தொடர்ந்து 28 நாள் நாடகம். 28 நாளுமே மக்கள் கூட்டம் குறையாதங்க, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி சோளங்குருணின்னு ஒரு ஊர், அந்த ஊர்லாம் போனீங்கன்னா நம்ம கால் வைக்க இடம் கிடைக்காது, அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இருக்கும், ரசிப்பாங்க. நாடகம் என்றுமே அப்படியே இருக்கு. முன்ன எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்கு, இன்றளவும் இருக்கு. ஒரு சில ஊர்களில் குறைஞ்சு போயிருக்கலாம், காரணம் ஒரு சில ஏதாவது இடர்பாடுகளா இருக்குமே தவிர மற்றபடி இன்னும் குறையல.
மக்கள் நாடகம் பார்க்கறாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்படி பார்க்கக்கூடிய மக்கள் எந்த நாடகத்தை விரும்பி பார்ப்பாங்க?
ஆமா, இப்போ ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வடபகுதி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தெருக்கூத்துகள் வந்து மிகுதியா இருக்கும். அதே மாதிரி நம்ம பகுதிகளிலே வந்து தென்பகுதிகளில் முன்ன வந்து வள்ளி திருமணம், புராண நாடகங்கள் வள்ளி திருமணம் மிகுதியாக விரும்பினாங்க. இப்போ புராண நாடகங்களே பக்தி நாடகங்கள் இருக்கு, மகமாயி நாடகம் இருக்கு, அப்புறம் வந்து பொன்னர் சங்கர் இருக்கு, இப்போ காத்தவராயன், இந்த மாதிரி நாடகங்கள் எல்லாமே மிகுதியாக போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம பகுதியில் இப்போ மணப்பாறை, மருங்காபுரி, இப்போ தென்பகுதியிலையுமே மிகுதியாக விரும்புறது மூன்று நாடகங்கள் எல்லாமே விரும்புறாங்க, மிகுதியாக விரும்புறாங்க. இன்னும் பழைய மக்கள் தான் பழைய நிறைய இன்னும் அந்த காத்தவராயன், அதை தாண்டி வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் எல்லாமே பழைய மக்கள் விரும்புறாங்க. இப்போ இளைய சமுதாயத்துக்கு என்னன்னா தெரிய மாட்டேங்குது, அந்த கதைக்களம் புரிய மாட்டேங்குது. இன்றைய காலத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த கதைக்களம் இன்னும் கொஞ்சம் மாறுபட்டு வந்துச்சு அப்படின்னா, இல்ல இவங்களுக்கு புரியுற மாதிரி எளிய நடைக்கு வந்துச்சுன்னா இன்னும் ரசிக்கப்படும். எல்லா நாடகங்களுமே கொண்டு வரணும் அப்படிங்கிறது எங்களுடைய இது. அதுக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், மாறும்.
இப்போ உங்களுக்கு 27 வயசு தான் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா.
நீங்க நாடகத்துறையில வந்துட்டீங்க.
ம்.
அதே மாதிரி இளைஞர்களை எப்படி நம்ம நாடகம் பக்கம் இழுக்கலாம், அவங்களுக்கு ஆர்வம் வர வைக்கிறதுக்கு நாம என்னெல்லாம் செய்யலாம்?
நீங்க அருமையா கேட்டீங்க. ஆனா ஒன்னே ஒன்று நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ எந்த ஒரு துறையுமே வந்து தன்னெழுச்சி அதை தன்னை புதுப்பிச்சுக்கும். அது எதுவுமே அழிவு நோக்கி நகராது அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை இல்லை, எனக்கு நடந்துகிட்டு இருக்க பட்டறிவும் கூட தான். அது எப்படின்னா, எனக்கு தமிழ் வாழ் ஈர்ப்பானா நான் படித்ததோ பொறியியல் என்ஜினியரிங் முடிச்சுன்னு வச்சுங்களேன். அது படிச்சுட்டு இப்போ எனக்கு தமிழ் வாழ் ஈர்ப்பு வந்து தமிழ் சார்ந்து நான் பயணிக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு பிடித்தம், எனக்கான ஒரு இலக்கு, எனக்கான ஒரு ஆசைன்னு இருக்கு பார்த்தீங்களா. அதே மாதிரி அந்த நாடகம் சார்ந்த மக்களும் இருக்காங்க, அவங்க தன்னெழுச்சியா வந்துகிட்டே தான் இருக்காங்க. நம்ம ஒன்றும் புகுத்த வேணாம், அவங்கள நல்வழிப்படுத்துறது மட்டும் முறையா இருக்கக்கூடிய பதிவு பெற்ற அமைப்புகள், சங்கங்கள் செஞ்சுச்சு அப்படின்னா நாடகத்துறை இன்னும் மென்மேலும் வளரும்.
அருமை சார், அருமை. இப்ப நீங்க நாடகத்துக்கு ஒரு இடத்துக்கு பயணிச்சு போறீங்க, மேடையில நாடகம் போடுறீங்க, இல்ல நீங்க வீதி நாடகம்லாம் சொன்னீங்க.
ஆ ம்
அப்படி நீங்க பயணிச்சு போகிறப்ப அங்க தங்குற இடம், அங்க அவங்க வசதிகள் அவங்களே ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? உங்களுக்கு அது ரொம்ப சிரமம் இருக்குமா, இல்ல உங்களுக்கு பழக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குமா?
அருமையாக கேட்டீங்க. இப்போ தங்குறதுல, பயணிக்கிறதுல, பிரயாணம் பண்றதுலாம் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுடைய வாகனம் இருக்கு, நாங்கள் அதில் போயிடுவோம். ஒரு சில ஊர்களில் தங்குறதுக்கு இடம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த கட்டட அமைப்பு, கலையரங்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாக இருக்கும். ஆனால் ஒரு சில ஊர்களில் பயணம் பண்ணி அங்கே போயிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லா வசதியுமே இருக்கும். உள்ள கழிப்பறையிலிருந்து, மின்விசிறியிலிருந்து. நான் ஆரம்பத்தில் சொன்ன பார்த்தீங்களா சோழங்குருணி, இதெல்லாம் அந்த பகுதி இல்லாம உள்ள கழிப்பறை இருக்கும். உள்ளுக்குள்ள மேடைக்குள்ள யாருமே ஊர் மக்களே செருப்பு போட்டு வர மாட்டாங்க. இன்னும் அந்த பகுதிகளில் வந்து நாடகம் அப்படிங்கிறது ஒரு தெய்வ வழிபாடு மாதிரி தான் பார்க்கப்படுது. தென்பகுதிகளில் மதுரை அப்படிங்கிறது சங்கம் வளர்த்த மதுரை சொல்றோம் பார்த்தீங்களா, இன்றளவும் அதுக்கு முழுமையான அங்கீகாரம் கொடுக்கறது அங்கதான்.
ம்.
நாடகம் சார்ந்த நடிகர்களுக்கும் மக்களுக்கும் அந்த பகுதியில் இருக்க அங்கீகாரம் வேற எந்த பகுதியிலையும் இருக்கிறதா எனக்கு தெரியல நான் பயணிச்ச வரைக்கும். இடர்பாடுகள்னு சொன்னீங்க பாத்தீங்களா, இடர்பாடுகள் நிறைய வரும்.
ம்.
ஏன்னா பெரிய மனிதர்கள் யாரும் இடர்பாடு பண்ண மாட்டாங்க. இந்த துறைகளிலே மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க, இன்னும் வெளியே தெரியாம இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கும் கூட நடந்திருக்கலாம். ஒரு மனிதனா நடத்துறதுலயும் கூட சிக்கல் இருக்குங்க.
உங்களை வந்து இப்ப சினிமால நடிகர்கள் எல்லாம் பார்த்தா வியந்து பார்க்கக்கூடியவங்களா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உங்களை எல்லாம் வியந்து பார்த்திருக்காங்களா?
ஆமா ஆமா ஆமா. ஒரு தரப்பு சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு தரப்பு எதிர்வினை தரப்பு இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து நம்மளை ரசிக்கக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்றாங்க.
ம்.
அவங்களுக்காக தான் இன்னும் கூட நாங்க ஒரு மேடையிலே ஒருத்தர் தவறா பேசினாலும் மீதி இருக்க ஆட்கள் அதுக்காக வருத்தம் தெரிவிக்கிறது வரவேற்கப்பட வேண்டியது. அப்படித்தான் நிறைய நேரங்கள் நடக்கு. மக்கள் இருக்காங்க, நம்மளை ரசிச்சு பார்க்குற மக்கள் இருக்காங்க.
ம்.
அவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க பாட்டுகள் கேட்பாங்க, இல்ல புதுமையான தகவல் சொன்னோம் அப்படின்னா ரொம்ப மிகுதியா பாராட்டுவாங்க.
ம். இப்ப நீங்க நாடகத்துறையை நோக்கி தான் போயிட்டு இருக்கீங்க. வருங்காலத்துல நாடகத்துறையில என்னென்ன வளர்ச்சி வந்தா நல்லா இருக்கும்? நாடகத்துறையில நீங்க என்னெல்லாம் பண்ணலாம்னு இருக்கீங்க?
மகிழ்ச்சி. இப்போ நாடகத்துறை எல்லா துறைகளும் வந்து மாறுபட்டுக்கிட்டே வருது அடுத்த கட்ட நாகரிக வளர்ச்சிக்காக. இப்போ டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா, அது மாதிரி இப்போ நாடகத்துறையுமே நேரம் விடிய விடிய நடக்கணும்.
ம்.
குறைஞ்சது 6-7 மணி நேரத்துக்கு மேலே நடக்கும்.
ம்.
அது அப்படி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நேரத்தை குறைச்சு மக்கள் ரசிக்கிற மாதிரி இன்னும் கொஞ்சம் கலவையாக கொண்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். கதைக்களத்தை சுருக்காம கதையை இன்னும் மக்கள்கிட்ட எளிமையாக புரியுற மாதிரி எப்படி கொண்டு போக முடியும் நேரத்தை குறைச்சி அப்படிங்கிறத கொஞ்சம் கொண்டு போனால் நடிகர்களும் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஏன்னா இரவு முழுக்க முடிக்கிறனாண்டி தொடர்ந்து அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் பிரச்சனை வரும். அதை தவிர்த்து மாறுபாடாக இப்போ இந்த டிஜிட்டல் காலகட்டத்தில் எப்படி நம்ம மாறுபட்டு கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நோக்கி நகர்ந்துட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் கூட இருக்கக்கூடிய நடிகர்கள்ட்டையும் நாங்கள் பேசி அடுத்த கட்டமாக மாறுதலுக்காக பயணிச்சிட்டு இருக்கோம். பார்ப்போம்.
உங்களுக்குன்னு கதை ஆசிரியர்கள்லாம் இருக்காங்களா? இந்த மாதிரி தான் நீங்க நடிக்கணும், இந்த வசனம் தான் நீங்க பேசணும் அப்படின்னு உங்களை ஒரு நெறிப்படுத்தி கொண்டு போறவங்க இருக்காங்களா?
நெறிப்படுத்தி கொண்டு போறதுக்கு எங்களுடைய மூத்த நடிகர்கள் எல்லாமே பார்த்தீங்களா, அவங்க தான் எங்களை நெறிப்படுத்தி கொண்டு போறது. எல்லா நடிகர்களும் நேருக்கு நேரா சொல்ல மாட்டாங்க, அது ஏன்னு தெரியாது.
ம்.
எல்லாரும் இப்படி நேர்பட பேசிட்டாங்கன்னா சிறப்பாக இருக்கும், பேச மாட்டாங்க. ஆனால் ஒரு சில ஆட்கள் மூஞ்சிக்கு நேராக திட்டிடுவாங்க. ஆனால் அந்த திட்டுறதுல வந்து அறம் இருக்கும் அப்படின்னா நேர்மையா இருக்கும். அந்த இடத்துல நமக்கு வருத்தமா இருக்குமே தவிர மற்றபடி அதை நம்ம சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னா சரியா இருக்கும். இப்போ நம்ம இதை மாத்திக்கணும் அப்படின்னு தோணும்.
ம்.
அப்படிப்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அது எல்லாமே இயற்கை கொடுத்த வரம் தான்.
மக்கள் அதிகமா உங்க ஒரு வசனம் விரும்பி கேட்பாங்க அப்படின்னா எந்த வசனம் விரும்பி கேட்பாங்க?
இப்போ மக்கள் நம்ம அவங்கள்ட்ட பேசும்போது தமிழ் சார்ந்து பேசும்போது அவங்க கொஞ்சம் நம்ம தமிழ் சார்ந்த அந்த தரவுகள் சொல்லும்போது எடுத்துக்காட்டு சொல்லும்போது அவங்களுக்கே கொஞ்சம் வியப்பா இருக்க மாதிரி பார்ப்பாங்க. இப்போ நாகரிகத்திலே வந்து எகிப்து நாகரிகம் தான் ரொம்ப பழசுன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ஆனா அதுக்கும் பல தலைமுறைக்கு முன்னே நம்முடைய முன்னோர்கள் கடல் சார்ந்து வணிகம் பண்ணதா இருக்கட்டும், இல்லை இரும்புல வந்து நம்ம ஆலைகள் வச்சு உருக்காலைகள் வச்சு நிறைய பயன்படுத்தினதா இருக்கட்டும், அந்த தமிழ் சார்ந்து நிறைய நம்ம தகவல் சொல்லும் போது விரும்புவாங்க. நாடக கதை தொடர்ந்து கேட்டுட்டே இருக்க நாண்டி அவங்களுக்கு வந்து பெரிய அளவுல ஒரு ஈர்ப்பு ஏற்படுத்தாது.
ம்.
நம்ம நாடக மேடையில புதுமையான தகவல் சொல்லும்போது, இப்போ தமிழ் சார்ந்தோ வரலாறு சார்ந்து இலக்கியம் சார்ந்து இலக்கணம் சார்ந்து புது புது தகவல் சொல்லும்போது அவங்களுக்கு அது புதுமையா இருக்கும்.
ம். ம்.
அதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இது மாதிரி புதுமையான தகவல் சொல்லுங்க அப்படின்னு மாதிரி எதிர்பார்ப்பாங்க.
ஒரே ஒரு வசனம் பேசி காட்டுறீங்களா? மக்கள் அதிகமா ஏதாவது விரும்பி கேட்கிற வசனங்கள், உங்களுக்கு பிடித்த வசனம் ஏதாவது ஒண்ணு பேசி காட்டுங்க.
நான் முகப்புல நான் ஆரம்பிக்கும் போது என்னுடைய தமிழனை வணங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆரம்பிக்கிறது. தமிழ் செந்தமிழ், உலகத்தோடு பிறந்த தமிழ், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழ், உலகிலே இருக்கக்கூடிய அத்துணை மாந்தர்களுக்கும் தாய் தமிழ், நமது தாய்க்கும் தாயான சங்கம் பலகண்ட இலக்கியம் இதிகாசம். அது மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு மொழிக்குமே இல்லாத ஒரு தனிச்சிறப்பு, மொழிக்கு இலக்கண வகுத்த ஒரே ஒரு ஆள் நம்மால் தான். அப்பேற்பட்ட தாய் தமிழ்ல பிறந்த உங்க எல்லாருக்கும் என்னுடைய தலை சாய்ந்த வணக்கத்தோடு எனது கதைப்பணியை துவங்குகிறேன் அப்படிங்கிறத சொல்லுவேன். இது எனக்கு என்னை சுத்தி இருக்க நான் போற மேடைகளில் பேசும்போது அங்க இருக்க தமிழ் ஆர்வலர்கள் கொஞ்சம் புதுமையா இருக்கும், பேசுவாங்க, மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
தமிழ் சார்ந்து இப்போ பேசுறேன் அப்படின்னு சொல்லி. மிகுதியா நான் ஒன்னே ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, இப்போ மேடை நாடகங்களுமே இயலிசை நாடகம் அப்படிங்கிற தமிழர் வகுத்ததான். ஆனா இதுல தமிழ் இல்லாம பிறமொழி சொல் வந்து மிகுதியா கலப்படம் ஆயிட்டு இருக்கு.
ம்.
அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, பிறமொழி சொல்லாடல்களை தவிர்த்து தமிழிலே கதைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். மிகுதியான மக்கள் விஷயம் விஷயம்னே சொல்றாங்க. அதற்கு மாற்றுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு தமிழ் விடயம் அப்படிங்கிற சொல் நம்மள்ட்ட இருக்கு, அதை பயன்படுத்தலாம். தமிழ் சொற்களை மறந்துகிட்டே இருக்கிறது. இந்த துறையும் வரக்கூடிய காலகட்டத்தில் இப்போ எப்படி தங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு மொழி உருவாகி இருக்கோ அதே மாதிரி நாடகமும் வேறு விதமா திரிக்கப்படுங்கிற ஒரு ஐயம் இருக்கு மனசுக்குள்ள. முடிந்த அளவு தமிழ்ல கதைக்கணும் அப்படிங்கிறது ஒரு அன்பான வேண்டுகோள்.
உங்களோட நடந்த இந்த அருமையான நேர்காணல் மக்களுக்கு மிகவும் உபயோகமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அடுத்த நேர்காணல்ல சந்திப்போம். நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.
இளைஞர்கள் தமிழ் கலாச்சாரத்தை காப்பாத்துன மாதிரியும் இருக்கும், நாடகத்துறையில நடிச்ச மாதிரியும் இருக்கும், அதுவும் இல்லாம அதுல சம்பாரிச்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்னு பாண்டிதுரை அவர்கள் தெளிவா சொன்னாங்க. இது மட்டும் இல்லங்க, நீங்க நாடகத்துறையில உள்ள வந்தோடனே வெற்றி வரணும்னா எதிர்பார்க்க கூடாது, கொஞ்சம் வருஷம்க்கு அப்புறம் தான் வெற்றி கிடைக்கும், அதுலயும் திறமையுள்ள மனுஷனுக்கு கண்டிப்பா வெற்றி இருக்கும் அப்படின்னு பாண்டிதுரை அவர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால உங்க ஊர்ல என்னைக்கு நாடகம் போடுறாங்கன்னு பாத்துட்டு அதுல நடிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்க நடிக்க போற நாடகத்தை பார்க்க பல ஊர் மக்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணுவாங்கங்க. சரி, கிளம்புற நேரம் ஆயிருச்சு. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் விமலாவோடு இணையலாம். நன்றி. திருச்சி வானொலி பண்பலை 102.1 நேயர்கள் இதுவரை கேட்டது மேடை. உற்சாகம் உச்சம்.
நமது அலைவரிசைகளில் தொடர்வது தமிழில் செய்திகள்.
வணக்கம், ஆகாஷ்வாணி.